pasumai vivashayam சேனலுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் குச்சிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சேகராயோட பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவர் முழுக்க முழுக்க வந்து இயற்கை தான் பண்ணிட்டு இருக்காரு. இணையத்துலங்க தலைமுறை தலைமுறையாக இயற்கை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. 20 ஏக்கர்ல கரும்பு பண்ணியிருக்காங்க, கொய்யா சப்போட்டா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவருக்கு தேவையான இயற்கை உரங்கள் வந்து இவர் தயாரிக்கிறாரு. இப்போ அவரோட இயற்கை தயார் பண்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா பஞ்சகாமியா, மீன் அமிலம், அப்புறமா வந்து தேர்மோர் கரைசல் அப்படின்னு பல விதமான கரைசல் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முழு காரணம் பார்த்தீங்கன்னா இவர் வச்சிருக்க அந்த மாடுகள்லாம் வச்சு நாட்டு மாடுகள் வச்சிருக்காரு. அதை வச்சு தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பயோகேஸும் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம அவர்கிட்ட இயற்கை உரங்கள் தயாரிக்கிறது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு கேட்க போறோம். அது மட்டும் இல்லாம பயோகேஸ் வச்சிருக்காரு. பயோகேஸ் ஏன் பண்ணாரு, அதனால என்ன பயன் அப்படின்ற விஷயங்களை அவர்கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பயோகேஸ் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஐயா வணக்கங்க, உங்க பேர் ஊர் மட்டும் சொல்லுங்க.
வணக்கம். சேகருங்க, எம் குச்சிப்பாளையம், விக்கிரவாண்டி வட்டம்.
என்னய்யா பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம இயற்கை முறையில் விவசாயம் பண்ணின்னு இருக்கோம்.
என்ன விவசாயம் பண்றீங்க?
கரும்பு, கொய்யா, சப்போட்டா, நெல்லிக்காய் இதெல்லாம் பண்ணுறோம்.
நீங்க வெள்ளம் எடுக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
நாட்டு சக்கரை வெல்லம் பண்ணுறோம்.
அது இயற்கை தான்.
ஆமாம், இயற்கை தான்.
சரிங்க. இப்போ நீங்கள் இந்த பண்ணுற பயிருக்கெலாம் வந்து உரங்கள் தேவை.
ஆமாங்க.
எப்படி இந்த உரத்தை எப்படி சமாளிக்கிறீங்க நீங்கள்?
இதெல்லாம் நான் மாடு ஒரு 10 மாடு இருக்குங்க. அதை வச்சு மாட்டு சாணம், அது யூரின்னு, அதில் நம்ம நாட்டு சக்கரை பண்ணுற மாதிரி அழுக்கு வரும் மொலாசஸ், அதையும் கலந்து இதில் கோபுர கேஸுங்க.
ம் ம் ம்
இது இந்த கோபுர கேஸ் கழிவு அப்படி திறந்து விட்டோம்னா அதில் போய் நிலத்தும் கூட அந்த சாணம் கூட கலந்து பாயும். உரத்துக்கு பதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம், சேர்த்துறோங்க.
இப்போ நீங்கள் அது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்க்குறீங்களா? மிக்ஸ் ஆகுது, அதுக்கான வழி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பண்ணியிருக்கோம்.
அங்கேருந்து கோபுர கேஸ்க்கு வருது.
ஆமாங்க.
சரி, இந்த கேஸ் பண்ணணுன்ற எப்படி ஐடியா உங்களுக்கு வந்துச்சு?
இது வந்து நான் 1988 போட்டேன்.
1988லேயே போட்டிங்களா?
ஆமாம், 19/12/88 போட்டேன்.
88னா 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது அது.
அது கணக்கு பண்ணிங்க.
ஆ ஆ 35 வருஷம் ஆகுது.
அதுலேருந்து ஒர்க் ஆகுது, பராமரிப்பு பண்ணின்னு வரேன்.
இல்லை, எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு இந்த கேஸ் இருக்குன்ற விஷயம் எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு?
அது மாட்டை வச்சு கேஸ் எடுக்கலாம்னு சொன்னாங்க, அதை வச்சு எடுத்தேன்.
அதனால சரி. அப்போ அது கட்டும் ஆரம்பத்தில் அதை கட்டும் போது என்ன செலவாச்சு? இது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அது அன்னைக்கு செலவு பண்ணது ஒரு 25,000 ரூபா ஆச்சுங்க.
அப்போவே?
ஆமாங்க.
ஆ ஆ
இப்போ எல்லாம் 2 லட்ச ரூபா ஆகுங்க.
ஆ ஆ
இப்போ வந்து நவீன முறையில் வந்துருச்சு. ஒரு 20,000 இருந்தாலே ஒரு வீட்டுக்கு ஒரு மாடு இருந்தாலே உபயோகப்படுத்தி நம்ம பேரல் இருக்குங்க இல்லைங்க, அதில் 2 பேரல் இருந்தாலே பயோகேஸ் எடுக்கலாம்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ இதோட அளவு என்ன அளவுங்க அது?
இது வந்து 10 அடி அகலங்க, சுற்றளவு, உள்ளளவு 10 அடி, ஆழம் 10 அடி இருக்குது.
சரி. ஆ சரி. ஆழம்? ம் ம்
இப்போ வர்றதெல்லாம் அவ்வளோலாம் இல்லைங்க, 5 அடி போட்டாலே போதும்.
ம் இதனால என்ன என்ன பயன்கள் நீங்கள் அனுபவிக்கிறீங்க?
இதில் என்ன பயன்னா, நம்ம 10 பேர் நம்ம மில்லு வச்சுருக்கிறோம், 10 ஆளுக்கு சாப்பாடு அதில் தான்.
என்ன மில்லு
சர்க்கரை தயார் பண்ணுறோம், நாட்டு சர்க்கரை.
ஆமாம், சொல்லுங்க. நாட்டு சக்கரை. ஆ
அதுக்கு சாப்பாடு 10 ஆளுங்களுக்கு டெய்லி ஒரு 5-6 பேருக்கு சாப்பாடு, சமையல், வீட்டுக்கு வெந்நீர் எல்லாமே இதில் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ. அப்போ கேஸே வாங்குறது இல்லை நீங்கள்?
நமக்கு எல்பி கேஸுக்கு வேலை கிடையாதுங்க, கோபுர கேஸ் மட்டும்தான்.
ம் ம் ம். இதில் வந்து அதான் டெய்லி எவ்வளோ நேரம் எரிய வைக்கிறீங்க மாதம்?
டெய்லி காலையில் ஒரு 3 மணி நேரம் எரியும், சாயந்தரம் ஒரு 3 மணி நேரம் எரியும்.
சரிங்க.
மற்ற நேரம் இது கேஸு இது ஃபுல்லாக இருந்ததுன்னா மேலே ஏறிடும். இப்போ வந்து பாதி கண்டிஷன் இருக்குது கேஸு.
ம் ம் ம்
சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே ஏறிடும். ஏறி ஏறி கீழே குறைஞ்சிக்கினே போகும் ட்ரம்மு.
ம் ம். இதில் எப்படி கொட்டுறது? திறந்து தான் கொட்டணும் இதை?
ஏதோ அந்த பக்கம் இருக்கு பாருங்க டியூப்பு.
ஓ, இதில் கொட்டிடுறீங்களா?
இதில் வந்து கொட்டி அதுக்கு முன்னே ஆள் வச்சு கரைச்சோம்.
ஆ ஆ
இப்போ மோட்ரு ரெடி பண்ணிட்டோம்.
ஆ ஆ ஆ.
மோட்ரு கரைச்சி அடித்து ஏற்றுறோம். மோட்ரு இந்த சாக்கடை சேறு இறங்கிது இல்லை, அந்த மோட்டரை செட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
சரி சரிங்க. ம் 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 ம்
அங்கே போகலாம், உங்களுக்கு விவரமாக சொல்கிறோம். அந்த மோட்ரு இருக்கிற இடத்துக்கு வாங்க. இதெல்லாம் மாடுல கட்டுறதுங்க. 10 மாடு கட்டி நான்
ம் ம். நீங்கள் வச்சுருக்க என்ன ரகம் மாடுங்க வச்சுருக்கீங்க?
இந்த நாட்டு மாடு தாங்க, நாட்டு மாடு தாங்க.
எல்லாமே நாட்டு மாடு தான்.
ஒன்று மட்டும் ஜாதி மாடு இருக்கு, அது பால் கறக்க வரவங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
நாட்டு மாடுங்க எல்லாம் வச்சு வச்சு பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம். நீங்கள் விற்பனை என்ன பண்ணுறீங்களா இது எருக்காகவும் எருக்கு தான் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க, எருவுக்கு இந்த ஆர்கானிக் பண்ணுறதுக்கு சாணம் கோமியம் எல்லாம் வேணும் இல்லையா, அதுக்காக வச்சிருக்கோம்.
ஆ ஆ. அதுக்காக தான் இவங்க வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
ம். இது நீங்கள் குட்டியாக இருக்கும்போது வாங்கினீங்களா இல்லை?
இல்லை, மாடு நம்மகிட்ட வளர்ந்த மாடு இருக்குது, கண்ணு போட்டு நம்ம மாடு 30 வருஷமா வச்சிருக்கிறோம் இல்ல.
அப்படிங்களா? ஆ.
ஆமா
அப்போ எல்லாமே உங்களுக்கு குழந்தைலேருந்தே உங்க கூட இருந்தவங்க தான் இவங்க, புதுசாக யாரும் கிடையாது.
ஆமா, எல்லாமே அதெல்லாம் கிடையாதுங்க. இது இப்போ சின்னதுலேருந்தே இருந்தது இந்த மாடு.
ம் ம்.
மீதெல்லாம் அப்படியே போட போட வயசானா வித்துருவேன்.
ஆ ஆ.
டெவலப் ஆக இதை கண்ணுட்டி இருக்கு பாருங்க, நாலு இது பெருசாகிடும்.
ம் ம் ம். அப்போ நீங்கள் மெயினாக வச்சுக்கிறது வந்து பாலுக்காகவும் வீட்டு தேவை பாலுக்காகவும் எருக்காகவும்.
ஆமாங்க. இதில் வந்து மாட்டு யூரின் இருக்குதுங்க.
ஆ ஆ.
இது எப்படின்னா மாநாளில் வயலுக்கு போகலன்னா இந்த யூரின் இதில் ஸ்டோர் பண்ணிக்கும். இந்த பேரலில் யூரின் இருக்குது.
ம் ம். சரி. ஆ.
இதில் வந்து பஞ்சகாவியா இருக்குதுங்க.
ம் ம்
இதில் பஞ்சகாவியா இருக்குதுங்க. இதுலேயும்
ம் ம்
இந்த பேரலில் மீன் அமிலம் இருக்குதுங்க.
ம்
இது வந்து இது பாருங்க, இதில் தண்ணி அடித்து விட்டா அதில் வந்து இதில் வந்துருங்க. இதுக்கு இது ஒரு 10 அடி உள்ளர உரம் இறக்கிருக்கிறேன்.
ம் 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 ம்.
லெட்டினுக்கெல்லாம் போடுவாங்கல்ல உரை, அந்த உரை 10 5 அடி அகலத்தில் 10 உரை 10 அடி அளவுக்கு இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குங்க.
ஆ ம் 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 ம்.
ரெண்டையும் லிங்க் பண்ணிட்டேன். இந்த சாக்கடை சேறு இறக்குமில்ல மோட்ரு ட்ரஸ்ஸு பம்புன்னு பண்ணுவாங்களே, அது என்ன பம்பு சொல்லுவாங்கன்னு தெரியல.
ஆமாம் ஆமாங்க. ஆ. ம். பம்ப் பேர் எனக்கு தெரியல. ஆ.
அதை திக்காக இருந்தாலும் இறச்சி தள்ளும்.
ம் ம்
இதில் சாணி இதில் போயிடுங்க.
ம்.
அதுலேருந்து மோட்ரு போட்டோம்னா அந்த தொட்டிக்கு போயிடும்.
எது அங்கே? ஓ, அது நீங்க சொன்னீங்களா அதுதான் அந்த தொட்டி அது.
இருக்கு பாருங்க, அது ஸ்டோர் பண்ணி அதுலேருந்து வயலுக்கு போகிறது.
ஆ ஆ
இது கோபுர கேஸுக்கும் போயிடும், வால் வச்சிருக்கிறோம்.
ஆ அதுக்கு தனியா இதுக்கு தனியா போயிடுமா?
ஆமாம், எல்லாத்துக்கும் தனித்தனியாக தனித்தனியாக போயிடுங்க.
ம் ம். என்ன திறந்துருக்கீங்க இப்போ?
மோட்ரு ஓடுது பாருங்க, மேலே ஓடுது பாருங்க.
ம் ம்.
அந்த இது பயோகேஸுக்கும் போகும்.
ஆ இது இப்போ பயிர்களுக்கு போதாது?
ஆமாங்க, அதில் ஃபுல் பண்ணி விட்டுட்டு பயிருக்கு போகும்.
எல்லா பயிருக்கும் போகுது. ஆ ஆ
அது ஓடுது பாருங்க.
ஆ ஆ வந்துட்டு இருக்கு எல்லாம்.
ஆமாம்,
இப்போ உள்ள அப்படியே மிக்ஸ் ஆகிட்டு இருக்கோம்.
அது மிக்ஸ் ஆகலை, அதில் ஃபுல்லாக தொட்டி ரெம்பிடும்.
சரி. ஆ
ரெம்பிடுச்சுன்னா இதில் திறந்து விட்டு வயலுக்கு போய் பாயும். போகுது பாருங்க. இது தண்ணி கூட கலந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ.
அதில் ஃபுல் பண்ணி விட்டோம்னா அந்த டேங்க்கு ஃபுல் பண்ணி விட்டுட்டோம்னா அதில் போய் பாய்ஞ்சிடுங்க.
ம் ம்
இது வயலில் தண்ணி கூடயே போய் பாயுங்க.
ம் ம் ம்.
தண்ணி கூட ஒவ்வொரு தண்ணிக்கும் போய் பாயும். இது பாய்ஞ்சதுன்னா அது உரத்துக்கு பதில் எதுவும் இது கிடையாது. இது பேர் ஜீவாமிர்தம்னுவாங்க.
சரி, இந்த இதை கலக்கிறதுக்கு பேருங்களா?
ஆமாம், இது எல்லாம் கலந்து ஜீவாமிர்தம்.
ஆ, இந்த தொட்டி எப்போ அமைச்சிங்க?
இது ஒரு 1 இயர் ஆகுதுங்க. அதுக்கு முன்னாடி ஆள் வச்சு ப்ராசஸிங் பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ ஆ
இப்போ ஆள் வந்து இதில் கரைக்கிறவங்க சிரமப்படுறாங்க.
ஆ ம்
அதனால் எல்லாம் மோட்டர் சிஸ்டம் எல்லாமே எல்லாம் இதாக நவீன முறையில் பண்ணியாச்சு.
ஆ. ம் ம் ம்.
இது 1 இயராக இதில் போட்டு பண்ணி வச்சுருக்கோம்.
அப்போ ஆட்கள்லாம் யாருமே ஆட்கள் வந்து தேவையே இல்லைன்றீங்க.
ஆமாங்க, இதில் மேலே ஏறி பாருங்க, இதில் மேலே ஏறி பாருங்க.
ஆ
தண்ணி அதில் ஊற்ற, அது சாணி இருக்கா தொட்டியில் ஃபுல்லாக? அதாங்க, ஆளுக்கு இது இல்லாமல் இது மோட்டர் மூலியமாக பண்ணோம்.
ம் ம். ஆட்கள் இல்லாமல் வந்து நம்ம வந்து உரத்துக்கு வந்து அதான் நிலத்துக்கு வந்து உரங்களை பாய்க்கிற முறை அது.
ம், ஆமாங்க ஆமாங்க.
ம் ம்.
இது வந்து என்னன்னா நான் சொன்னேனே, பெசியானா பெவியானா மெட்டாரேசியம் இதெல்லாம் அந்த மருந்து கலந்து இது தனியாக விடுறதுங்க.
ஆ ஆ ஆ. இதில் கலந்துடுறீங்களா? ம் ம். அது வேணும்னா அது கலந்து கொடுத்துருவீங்க.
ஆமாம், அதில் இதுலேயே விட்டோம்னா இது கலந்து இதில் போய் சேர்ந்து போய் பாஞ்சிரும். பேர் பூச்சிக்கு பெவியானா பெசியானா மெட்டாரேசியம் அது மாதிரி கலந்து சூடோமோனஸ் வேணாலும் விடுவேன் நோய்க்கு, இதெல்லாம் போகும்.
ம் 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 ம். அது வேணா அது கலந்து அதுவும் தனி ஒரு அம்சம். ம் ம். இந்த தொட்டி கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க?
இது 1 லட்ச ரூபா ஆச்சுங்க. எல்லா மோட்ரு பம்பு தொட்டி இதெல்லாம் 1 லட்ச ரூபா செலவு பண்ணேன்.
ம் ம் ம். இப்போ ஏற்கனவே
அது முன்னே பேரலில் கரைச்சி கரைச்சி விட்டுட்டு ஒரு 10 பேரல் கரைச்சி ஒரு ஏக்கருக்கு 2 2 பேரல் போயின்னு இருந்தது.
ஆ ஆ. ம்.
அதை கரைக்கிறது ஆள் வந்து இப்போ ஒரு மாதிரியாக பேசுகிறானுவா, டெய்லி சாணியில் விட்றீங்களே என்னன்னு.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால் இப்போ நவீன முறைப்படுத்தி
இதை அப்படியே நீங்களே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
இது இப்போ இயற்கை முறையில் பண்ணுறதுக்காக ஆள் பிரச்சனை இல்லாமல் பண்ணுறதுக்காக இந்த சிஸ்டம் பண்ணி வச்சுருக்கோம். அது அந்த பயோகேஸ்லேருந்து வர்றதை வால்வு வச்சுருக்கிறோம் பாருங்க.
ம் ம். அது அந்த ஸ்லரின்னு வாங்கல அதுங்களா?
இந்த வால்வு திறந்து, ஆமாங்க, இந்த வால்வு திறந்து விட்டோம்னா இதில் போயிடுங்க.
ஆ, அதை என்ன பண்ணு? ஆ ஆ
அந்த பயோகேஸில் வர்றது
ஆ ஆ.
இதில் போய் கலந்து பாயுங்க. பயோகேஸ்லேயே உள்ளர இதில் அந்த பயோகேஸ்லேருந்து பைப் லைன் வருது பாருங்க.
ம் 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 ம்
அதில் அவுட்ரு வர்றதும் இதுவும் வயல்ல குப்பையில் போகாமல் இதுவும் சேர்ந்து அதில் லிங்க் கொடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ
சாணம் பயோகேஸ்லேருந்து வர்றது,
ஸ்லரி.
அந்த மொலாசஸ்ஸு, அந்த மொலாசஸ் பைப்பு அங்கே மோட்டர் இருக்கு பாருங்க, அந்த பேரலில் இருக்குது பாருங்க, அது அதுக்கே போயிடும்.
ம் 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 ம்
கோபர் கேஸுக்கும் போவோம், மாட்டுக்கும் அதை போட்டு காமிக்கிறதுங்க. கால் கால் லிட்டரு ஒரு மாட்டுக்கு இதை போட்டு சாப்பிட்டது மாடு சாப்பிட்டதுன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் மாட்டுக்கு.
ஆ ஆ எது மொலாசிஸுங்களா?
ஆமாம், மாட்டுக்கு போட்டு சாப்பிடுவோம், போட்டு விடுவோங்க.
மொலாசிஸ் சாப்பிடுதுங்களா மாடு? ஆ ஆ ஆ அது சாப்பிட்றதா எதனா வித்தியாசம் எதனா தெரியுதுங்களா மாடுக்கு?
மாட்டுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்துங்க.
ஆ ஆ
அதை போட்டு இந்த பேரலில் இதில் போட்டு தவிடு காமிச்சு விட்ருவோங்க.
ம் ம் ம்
தவிடு கூட போட்டு காமிச்சிக்க.
அதை கலந்து கொடுத்துட்றீங்க.
ஆமாம், மாடு நல்லா சாப்பிட்ரும்.
ம் பாருங்க, ஆட்கள் பிரச்சனை வந்து நிறைய இருக்கிறதுனால இவரே வந்து நிறைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, ஏன்னா இப்படி இருக்கிற வந்து கூலி செலவு மிச்சம், ஆட்கள் தேவை கிடையாது, எந்த விஷயம் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய வேலை கிடையாது.
இது எல்லாமே ஆள் செஞ்சு இந்த வேலை இப்போ மோட்டராக பண்ணியாச்சு.
ஒரு சில யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய
அந்த கோபர் கேஸுக்கு ஒரு ஆள் ஒரு 4 குண்டான் சாணம் போட்டு கரைப்பாங்க.
ம் ம்
இப்போ இது போட்டதுக்கப்புறம் ஆளுக்கு அங்கே வேலை இல்லைங்க.
வேலை கிடையாது.
மோட்ரு எல்லாமே கோபர் கேஸுக்கும் மோட்ரு, இது ஜீவாமிர்தம் விடுறதுக்கு மோட்ரு, எல்லாமே மோட்ரு.
மோட்டர் எல்லாமே ம் ம்
தண்ணி அடிச்சு விட்டா போதுங்க, போய் ஒன்றாயிடும்.
பாருங்க, எல்லாத்துக்கும் வந்து மோட்டர் சிஸ்டம் பண்ணி விட்டாரு. அதனால ஆட்கள் பிரச்சனை எனக்கு கிடையாது, என் வேலை வந்து நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இயற்கை விவசாயம் பண்றதுனால அந்த தேவையான உரங்கள் எல்லாத்தையும் அவரே வந்து கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் வந்து தனித்தனியா எந்த இதுக்கு எந்த மாதிரி உரங்கள் கொடுக்கணும் எல்லாத்துக்கும் தனித்தனியா பைப் வச்சு செட் பண்ணி விட்டுருக்காரு. வேற எதனா தொழில்நுட்ப இதில் கையாளுறீங்களா நீங்க உரங்களுக்கு?
இல்லைங்க, இதுதாங்க இப்போதைக்கு.
இதுதான்.
இது மீன் அமிலத்துக்கு அங்கே ஒரு டேங்க் வச்சிருக்கிறோம்.
ம் ம் ம்
அது மீன் அமிலமும் தயார் பண்ணி இது கூட கலந்து விடுவோம். ஸ்ப்ரே பண்ணுவோம், கொய்யாவுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவோம்.
சரி, இவ்வளோ உரங்கள் நீங்க இப்போ இயற்கை உரங்கள் கொடுங்க, பயிர்களோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
அந்த
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ ஆ வெளில இருந்து உரங்கள் எதுவுமே வர்றது கிடையாது.
ம், அதெல்லாம் உரத்துக்கே வேலை கிடையாதுங்க.
0% உரத்துக்கு இங்கே வேலை கிடையாது, உரம் வாங்கவே.
10 வருஷமா உரம் வாங்குற வேலையே இல்லை.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
ம்,
இயற்கை உரங்களை வச்சு எப்படி விவசாயம் பண்றீங்க, இயற்கை உரங்களை எப்படி வந்து உபயோகப்படுத்துறீங்க, வீணா எதுவுமே உங்ககிட்ட வந்து வீண் கிடையாதுன்னு மட்டும் தெரியுது பார்க்கும்போது.
ஆமாம்,
எல்லாமே வந்து சுழற்சி, அதாவது சுழற்சி இருந்தால் வந்து இயற்கைன்றது சுழற்சி தான் அப்படின்றது வந்து உங்க பண்ணையை பார்க்கும்போது தெரியுது. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.